வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வகுப்பில் ஒரு புதிர்கள் விளையாட்டு விளையாட போகிறோம். நான் கேட்க போகிற புதிர்களுக்கு யார் அழகாக பதில் சொல்கிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு டீம், பாய்ஸ் எல்லாம் ஒரு டீம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேர் வச்சுக்கலாம். பாய்ஸ் டீமுக்கு என்ன பேர்? செவ்வந்தி. கேர்ள்ஸ்க்கு சாமந்தி. இப்போ நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறீங்களா? இப்போ ஒவ்வொருத்தராக எழுந்து சொல்லணும். பாய்ஸை கேட்டால் பாய்ஸ் எழுந்து பதில் சொல்லணும், கேர்ள்ஸை கேட்டால் கேர்ள்ஸ் டீம் எழுந்து பதில் சொல்லணும். ஓகேவா? சொல்வீங்களா? சரி, சொல்கிறவங்க பதிலை சொல்லிட்டு என்ன செய்யணும்? அதனோட ஸ்பெல்லிங் எடுத்து எழுதணும். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? முதல் புதிர் செவ்வந்தி குரூப்புக்கு. குளக்கரையில் நான் இருப்பேன், ஒற்றைக்காலில் தவம் இருப்பேன், நான் யார்? வெரி குட், எழுதுங்க. அங்கே எழுதுங்க. ஒரு மார்க் போட்டுக்குங்க. செவ்வந்திக்கு ஒரு மார்க் போடுங்க. செவ்வந்தி, நீ செவ்வந்தி குரூப்பில் ஒரு மார்க் போட்டுக்குங்க. அங்கே கொக்கு ஸ்பெல்லிங் எழுதுங்க. பக்கத்தில் பக்கத்தில். வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாரும். அடுத்ததா சாமந்தி குரூப்புக்கு. மரத்துக்கு மரம் தாவுவேன், மகிழ்ந்து நானும் விளையாடுவேன், நான் யார்? வெரி குட், எழுதுங்க. சாமந்தி குரூப் ஒரு மார்க் போட்டுக்குங்க. அடுத்த கேள்வி செவ்வந்திக்கு. நிறங்களில் நானும் ஒருவனே, இலைகளுக்கு எனக்கும் ஓர் ஒற்றுமை உண்டு. யாரு? நிறங்களில் நானும் ஒருவனே, இலைகளுக்கும் எனக்கும் ஓர் ஒற்றுமை உண்டு. வெரி குட், பச்சை. கிளாப் பண்ணுங்க. ஒரு மார்க் போட்டுக்கோங்க ஃபர்ஸ்ட். குட். அடுத்தது சாமந்தி குரூப்புக்கு. வெண்மையாக இருப்பேன், மெத்தை செய்ய பயன்படுவேன். வெரி குட், கிளாப் பண்ணுங்க.
அடுத்ததா செவந்தி குரூப்புக்கு, கதவில் இருப்பேன் வீட்டை பாதுகாப்பேன். எழுந்து நின்று சொல்லு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. Very good. அடுத்தது சாமந்தி குரூப்புக்கு, செய்வதை திருப்பி செய்திடுவேன், என்னில் உன்னை காணலாம். வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஒன்று சுழி நா போட்டு தொணக்கால். கண் நா டி, கண்ணாடி. Very good, sit down. அடுத்ததா செவந்தி குழுக்கு, குவாக் குவாக் சத்தமிடுவேன், குளத்தில் நானும் நீந்துவேன். வாத்து. வெரி குட், கிளாப் பண்ணு. வா தொணக்கால் படு. வா இத்து தூ. நல்லா பெருசா எழுதுங்க. வாத்து. Very good. அடுத்த கேள்வி சாமந்தி பூக்கு, தலைவார பயன்படுவேன், எனக்கு பற்கள் உண்டு.
சீப்பு.
சீப்பு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஸ்பெல்லிங் கரெக்டாக எழுதிருக்கியா? சி இப்பு, சீப்பு. Very good, come. அடுத்தது செவ்வந்தி குழுக்கு, கூர்மையாக இருப்பேன் வில்லிலிருந்து புறப்படுவேன். கூர்மையாக இருப்பேன் வில்லிலிருந்து புறப்படுவேன். குட். வா வா வா, கிளாப் பண்ணுங்க.
Very good. அடுத்ததா சாமந்தி குழுவுக்கு, உழவு செய்ய பயன்படுவேன், மரத்தினால் என்னை செய்திடுவார். என்ன செய்வாங்க? சாமந்தி குழுவில் தெரியாதா யாருக்கும்? பிறகா? உழவு செய்ய பயன்படுவேன். தவறு. செவந்தி குழுக்கு தெரியுமா? பாருங்க, மரத்தினால் உழவு செய்ய பயன்படுவேன், மரத்தினால் என்னை செய்திடுவர். என்னம்மா செய்வாங்க? அது பேர் என்ன? என்னம்மா யாருக்குமே தெரியலையா? ரெண்டு குழுவுக்கும் மார்க் போச்சு. அதனோட பேர் ஏர்கலப்பை. ஏரோட்டை பயன்படுத்துகிறாங்கல்ல, அதுதான். அடுத்ததா சாமந்தி குழுவுக்கு, நமது உடலில் பாதி நடக்க உதவும் உறுப்பு இது. நம் உடலில் பாதி நடக்க உதவுவது எது? கால். வெரி குட், கிளாப் பண்ணுங்க. எழுதுங்க ஸ்பெல்லிங்கு. Very good. இப்போ பாருங்க மாணவர்களே, ரெண்டு குழுவாக பிரித்து இப்போ உங்களுக்கு இந்த போட்டி நடத்தப்பட்டது. 5 செவ்வந்தி குழுவும் 5 மதிப்பெண் எடுத்திருக்கீங்க, சாமந்தி குழுவும் 5 மதிப்பெண் எடுத்திருக்கீங்க. ஒரு கேள்விக்கு ரெண்டு குழுவுக்கும் பதில் சொல்ல தெரியல இல்லை? சரி, இப்போ அங்கே இருக்க வார்த்தைகளை படிங்க. என்னென்ன படிங்க? Very good. இதில் மாணவர்களே, இந்த வார்த்தையில் உள்ள மெய்யெழுத்துக்கள் எது எது சொல்லுங்க. சொல்லு. ஓகே, இதில் மெய்யெழுத்துக்கள் புள்ளி வச்ச எழுத்துக்கள்லாம் என்னம்மா? மெய்யெழுத்துக்கள். சரி, மெய்யெழுத்துல முடியும் வார்த்தை ஒன்று இருக்கு, எது? கால். Very good. கால் இல்லுன்னு முடிகிற எழுத்து மெய்யெழுத்துல முடிகிற வார்த்தை. தெரியுதுங்களா இப்போ எப்படி எழுதணும்னு? மெய்யெழுத்துக்கள் எல்லாருக்கும் தெரியுதா? புள்ளி வைத்த எழுத்துக்கள் எல்லாமே என்ன? என்ன எழுத்துக்கள்? புள்ளி வைத்த எழுத்துக்கள்லாம் என்னம்மா? அது மெய்யெழுத்துக்கள் என்னென்னு தெரியுதா? Okay, thank you student. Okay, thank you.